Kanchipuram Varadaraja Perumal கோயில்ல திவ்ய பிரபந்தம் பாடுறதுல யாருக்கு முதன்மை உரிமை இருக்கு அப்படிங்கறதுல தொடங்கின பிரச்சனை நூற்றாண்டு காலம் கடந்து இன்னைக்கு vadakalai thenkalai பிரச்சனையா நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இவ்வளவு காலம் கடந்தும் இந்த பிரச்சனை தொடர்ந்து வர்றதுக்கான மையப்புள்ளி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அடிப்படையில ஒரு பிரிவிற்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு தரப்பினர் சண்டை போடுறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த நூற்றாண்டு கால பிரச்சனைக்கான வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொடக்கத்துல vadakalai thenkalai மோதல் அப்படிங்கிறது தீவிரமா இருந்தாலும் சில ஆண்டுகளாக அது பெரிய அளவுல தலை தூக்காம இருந்தது. ஆனா இப்போ சமீபத்துல கடந்த சில ஆண்டுகளாகத்தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறதே உச்சத்தை எட்டி இருக்குன்னு பார்க்க முடியுது. குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கு பிறகு ரெண்டு பிரிவினருக்கும் இடையில ஏற்பட்ட மோதல் அப்படிங்கிறது கவனிக்கப்படக்கூடிய ஒன்னாவே மாறிடுக்கு. பொதுவாகவே எல்லா வைணவ கோவில்கள்லையும் காலையிலையும் சரி மாலையிலையும் இந்த பிரபந்த சேவை அப்படிங்கிறது இருக்கும். நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல்களை இறைவனுக்கு முன்பாக வைணவர்கள் பாடுறது தான் இந்த பிரபந்த சேவை. இந்த சேவையில ஈடுபடுறவங்க அத்தியபாகர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்களுக்கு அதுக்கு பிரதிபலனா அந்த நேரத்துல பிரசாதமும் வழங்கப்படும். இதுதான் vadakalai thenkalai பிரச்சனையில இந்த பாடல் பாடக்கூடிய விஷயத்துல இருக்கக்கூடிய நடைமுறையா பார்க்கப்படுது. சரி, இப்போ இந்த திவ்ய பிரபந்தங்களை பாடுறதுக்கான சில முறைகள் இருக்கும் இல்லையா? அப்படி பார்த்தோம்னா பிரபந்த கோஷ்டியில மூத்தவரா இருக்கக்கூடியவர் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் தான் அந்த சேவையை தொடங்கும். முதல்ல அவர்கள் சார்ந்த, அதாவது எந்த கோஷ்டி ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க சார்ந்த பிரிவினுடைய ஆச்சாரியாரை போற்றி பாடிட்டு அதன் பிறகுதான் பிரபந்தங்களை பாடுவாங்க. இதுதான் வழக்கம். தென்கலை வைணவர்களை பொறுத்தவரை பார்த்தோம்னா பிரபந்தங்களை தொடங்குறதுக்கு முன்னாடியே அவங்களோட குருவா இருக்கக்கூடிய மணவாள மாமுனிகளை போற்றக்கூடிய ஸ்ரீ சைலேஷ்ல தயாபாத்திரம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி தான் தொடங்குவாங்க. இதை பெரும்பாலான பெருமாள் கோயில்கள்ல நம்மளால பார்க்க முடியும். வடகலை வைணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்ரீ ராமானுஜ தயாபாத்திரம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி தான் தொடங்குவாங்க. இரு தரப்புக்குமே பொதுவான பிரபந்தங்கள் அப்படிங்கிறது இருக்கு, அதையும் பாடுவாங்க. ஆனா முடிக்கும் போது தென்கலையில இருக்கக்கூடியவங்க மணவாள மாமுனிகளே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் அப்படிங்கிற நாமத்தை சொல்லி முடிப்பாங்க. அதே மாதிரி வடகலையார் அவங்களுக்குன்னு ஒரு தனியான வாழை திருநாம பாடலை வச்சிருக்கிறாங்க, அதை சொல்லி தான் முடிப்பாங்க. இப்போ வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த திவ்ய பிரபந்தம் பாடுறது தொடர்ச்சியா தென்கலை பிரிவினர் தான் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனா கோயில் வடகலை பிரிவினருக்கு உரிமையானதாக இருக்கிறது. வடகலை பிரிவினருக்கு இந்த கோவில்ல உரிமை இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அவங்க முன்வைக்கும் போதுதான் இந்த விஷ இந்த விவகாரம் அப்படிங்கிறது பூதாகரமா வெடிக்குது. ரொம்ப காலமாகவே இந்த விவகாரம் நீடித்து வந்தாலும் இப்போ முட்டலும் மோதலுமா தொடங்கியிருந்தாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர்ல வேதாந்தா தேசிகருங்கிறோட எழுநூற்று ஐம்பதாவது திருநட்சத்திர மகோத்சவம் அப்படிங்கிறது கொண்டாடப்பட திட்டமிட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல வடகல பிரிவினர் நீதிமன்றத்தை அணுகி தேசிகரோட திருநட்சத்திரத்தன்னைக்கு அவரோட தமிழ் பாடல்களை பாடுனா நல்லா இருக்கும், அதனால அதை பாட அனுமதிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
அதுக்கு தென்கலையாராவது பாடுறதுக்கான அனுமதித்து உத்தரவிடணும்னு சொல்றாங்க. ஸோ இந்த அடிப்படையில் அவங்களோட கோரிக்கையை பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா, வடகலை பிரிவினர்ல பாட அனுமதிக்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் ஒரு வாய்மொழி உத்தரவா சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த தருணத்துல கோவிலோட செயல் அலுவலர் வடகலை பிரிவினரை பாடுறதுக்கு அனுமதிக்கிறாரு. இதுக்கு அடுத்த மாதமே, அதாவது அக்டோபர் மாதத்துல திருநட்சத்திரம் வருது இல்லையா, அன்னைக்கு வடகலை பிரிவினர் பாடுறதுக்கு முயற்சிக்கிறாங்க. உடனடியா நீதிமன்றத்தை அணுகி தென்கலை பிரிவினர் அதே நாள்ல அந்த விவகாரத்திற்கு பாடக்கூடாதுன்னு இடைக்கால தடை பெற்று விடுறாங்க. அன்னைக்கு மாலை வேதாந்த தேசிகரோட உற்சவமே நடக்காம போயிருச்சு. அது மட்டும் இல்ல, இந்த விவகாரத்துக்கு பிறகு அவ்வப்போது ரெண்டு தரப்பினருமே சண்டை போடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய முக்கியமான விஷயமா மாற தொடங்குனுச்சு. சரி, இந்த மோதல்கள் வந்து பல சமயங்கள்ல மிக மோசமான ஒரு கட்டத்தை எட்டி இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிந்திருக்கிறது. முக்கியமா சித்திரை திருவிழாவின் போது கூட இந்த விவகாரம் வந்து எதிரொலிச்சது அப்படிங்கிறது பக்தர்கள் மத்தியிலேயே ஒரு முகம் சுழிக்கக்கூடிய விஷயமா மாறி இருந்தது. அது மட்டும் இல்லாம அவங்க பேசிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், அவங்க அவங்களுக்குள்ள நடந்த அந்த சண்டை, இது எல்லாத்தையுமே வந்து வீடியோ காட்சிகளா வெளியில பரவுனதுமே இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட்டதுக்கு காரணமா சொல்லலாம். சரி, இப்போ இந்த நிலையில வடகலையார பாடுறதுக்கு அனுமதிச்சது தவறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, ரங்கநாதன் அப்படிங்கிறவர் ஒரு நீதிமன்ற அவமதிப்புக்கு போகிறாரு. அந்த வழக்கு நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் முன்பாக விசாரணைக்கு வருது. அப்போ அதை விசாரிச்ச அவர் முதல்ல தென்கலையாரும் தொடர்ந்து வடகலையாரும், அதாவது ஃபர்ஸ்ட் தென்கலையார் அதுக்கப்புறமா வடகலையார்னு ஒருவர் பின் ஒருவராக பாடலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தீர்ப்பு வெளிவந்தாலும் இதை எதிர்த்து தென்கலையார் சார்பில் மறுபடியும் மேல்முறையீடு செய்யறாங்க. அப்போ இதை விசாரித்த எம் எம் சுந்தரேஷ் கிருஷ்ணகுமார் அமர்வு என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே வழங்கப்பட்ட அந்த முந்தைய தீர்ப்பை ஒதுக்கி வச்சுட்டு புதுசா விசாரிக்கணும் அப்படின்னு கோர்றாங்க. இந்த நிலையில தான் கடந்த மே பதினாலாம் தேதி இன்னைக்கு கோவிலோட செயல் அலுவலர் ஒரு உத்தரவை வெளியிடுறாரு. அதாவது பிரபந்தம் பாடுறது தொடர்பா தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கிறதுனால ஒரு முப்பது பேர் மட்டும் வேத பாராயணம் செய்யலாம் அப்படின்னும், அந்த திவ்ய பிரபந்த கோஷ்டியில இருக்கக்கூடியவங்கள பத்து பேர் தென்கலை பிரிவினரை சார்ந்தவங்களா இருக்கலாம், பத்து பேர் சாதாரண வழிபாட்டாளரா இருக்கலாம், மீதம் இருக்கக்கூடிய பத்து பேர் வடகலையாரா கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. அப்பவும் கூட இந்த ஆணை எதிர்த்து நாராயணன் அப்படிங்கிறவர் உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறார். வழக்கெல்லாம் விசாரிச்ச எஸ் எம் சுப்பிரமணியம் அமர்வு என்ன பண்றாங்கன்னா, நான்காவது வரிசையிலிருந்து வடகலையார் பாடலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்புறமா மே பதினேழு அன்னைக்கு இந்த தீர்ப்பு வெளியான போது அதை எதிர்த்து மே இருபதுல மறுபடியும் தென்கலையார் தரப்பிலிருந்து மேல்முறையீடு செய்றாங்க. இந்த வழக்கை விசாரித்த மகாதேவன் இளந்திரையன் அமர்வு என்ன பண்றாங்கன்னா, செயல் அலுவலரோட ஆணை மே பதினேழாம் தேதி வழங்கப்பட்ட தீர்ப்பு இது எல்லாத்தையுமே ரத்து செஞ்சுட்டு இனி இது தொடர்பான வழக்குகளை தங்களோட அமர்வை விசாரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ வரைக்கும் அந்த வழக்கு நிலுவையில இருக்கு. இதுதான் இந்த வழக்கு கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லலாம். இது என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது அப்படின்னா, இந்த பிரச்சனையினால த இப்போ வரைக்கும் இறைவனுக்கான அந்த பிரபந்த சேவை நடைபெறது அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விவகாரம் நீதிமன்றத்துல இருக்கிறதுனால அறநிலையத்துறை கூட இதுல தலையிட்டு எந்த முடிவையும் எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலும் இருக்கு. சரி, இப்போ இந்த உரிமை போர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதனுடைய பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் அப்படிங்கிறது வடகலை வைணவ சம்பிரதாயத்தோட படி நிர்வகிக்கப்படுற ஒரு கோயில். முழுக்க முழுக்க வடகலை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் காஞ்சிபுரம் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த கோவிலோட தொடக்கத்துல தாத்தாச்சாரியார் அப்படிங்கிற குடும்பத்தினர் வம்சத்துக்கிட்ட தான் இருந்தது. இந்த தாத்தாச்சாரியாருங்கிறவங்க யாருன்னா வடகலை வைணவ பிரிவை சேர்ந்தவங்க. அதாவது கோவில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் வடகலை பிரிவை சேர்ந்தவர்களா தான் இருக்கிறாங்க வரதராஜர் கோவில்ல. அப்படி இருக்கும்போது இந்த கோவில்ல இறைவனோட அந்த திருவடிக்கு முன்பாக பாடக்கூடிய உரிமை மட்டும் எப்படி தென்கலை வைணவர்களுக்கு கிடைத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். கோயில் வடகலைக்கு சொந்தமான கோவில், ஆனா பாடக்கூடிய உரிமை வந்து முதன்மையா இருக்கிறது தென்கலை பிரிவினருக்கு எப்படி அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியினுடைய மையப்புள்ளி. அதாவது இதற்கு ஒரு வரலாறு சொல்லப்படுது. இந்தியாவோட முகலாய படையெடுப்பு நடந்த காலகட்டத்துல வரதராஜ பெருமாள் கோயில்ல இருந்த திருமேனி அப்படிங்கிறது உடையார் பாளையத்திற்கு எடுத்து செல்லப்படுது. அங்க இருந்த பாளையக்காரர்கள் அதை வந்து வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த திருமேனிகளை தேடி வந்த இந்த தாத்தாச்சாரியார்கள், அதாவது பரம்பரையா இருக்கக்கூடிய அந்த குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இது இங்கதான் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த பாளையக்காரர்கள் அதை தர்றதுக்கு மறுப்பு தெரிவிச்சுறாங்க. அந்த நேரத்துல தான் அதே ஊர்ல இருந்த ஆத்தாஞ்சியர் அப்படிங்கிற ஒருத்தர் ஹைதராபாத்ல இருந்த நவாபோட உதவியை நாடி அந்த திருமேனிகளை அவங்க கிட்டயே வாங்கி கொடுக்கிறாரு. அதற்கான பிரதிபலனா தான் தினமும் இறைவனோ முன்னாடி பிர பிரபந்தங்கள் பாடுறதுக்கான உரிமை ஆத்தாஞ்சியரோட வம்சத்திற்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனா அந்த உரிமை அப்படிங்கிறது ஆத்தாஞ்சியரோட வம்சத்துக்கு மட்டும் இல்லாம அதன் பிறகு சில தென்கலையாருக்கும் கொடுக்கப்பட்டதுனாலதான் இந்த பிரச்சனை இவ்வளோ பெரிய விஷயமாக மா பார்க்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட குடும்பம் இதை செஞ்சிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்காதுங்கிறது வடகலையினுடைய குற்றச்சாட்டு. அடிப்படையில இந்த பிரச்சனையெல்லாம் பேசுறோமே, vadakalai thenkalaiனா என்ன, ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வேறுபாடு என்னன்னு பார்த்தோம்னா, வைணவர்களோட பண்பாட்டுல நாதமுனிகளோட தொடங்கக்கூடிய ஆச்சாரிய பரம்பரையில ஆளவந்தாருக்கு அடுத்து வந்தவர் தான் ராமானுஜர். இப்போ தற்காலிகமா நம்ம பார்க்கிறோம் இல்லையா வைணவ நடைமுறைகள், இது எல்லாத்தையும் உருவாக்கி அவர் அந்த எல்லா விஷயத்துக்குமான கருத்துக்கள் அடிப்படையில உயிர் கொடுத்தவரா ராமானுஜரைத்தான் வைணவர்கள் போற்றி பாடுகிறாங்க. ராமானுஜரோட காலத்திற்கு பின்னாடி தான் வைணவத்துல vadakalai thenkalai அப்படிங்கிற ரெண்டு பிரிவு ஏற்படுது. அதாவது காஞ்சிபுரத்தை மையமாக கொண்ட ஆச்சாரியார்களை பின்பற்றக்கூடியவங்க வடகலை அப்படின்னும், திருவரங்கம் ஸ்ரீரங்கத்தை மையமாக கொண்ட ஆச்சாரியார்களை பின்பற்றக்கூடியவங்களை தென்கலை அப்படின்னு பொதுவா குறிப்பிடுறாங்க.
இதை வந்து வேற விதமா கூட நம்ம சொல்லலாம். வைணவர்களை பொறுத்த வரைக்கும் கோவில் அப்படிங்கிற ஒரு வார்த்தைங்கிறது திருவரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாத சுவாமி திருக்கோவிலை தான் குறிக்கும். ஆனா அதுக்கு தென் பகுதியில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி இருக்கு இல்லையா, அங்க ஆழ்வார் திருநகரியில ஆயிரத்து முன்னூற்று எழுபதுல பிறந்தவர் தான் மணவாள மாமுனிகள் அப்படின்னு சொல்லப்படுறவர். இவரை தான் வைணவர்கள், அதாவது தென்கலை வைணவர்கள் இன்னும் வந்து போற்றி பின்பற்றிட்டு வராங்க. இவருக்கு முன்னாடி ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாக ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தெட்டுல காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய தூப்புல் அப்படிங்கிற பகுதியில பிறந்தவர் தான் வேதாந்த தேசிகர். இவரை பின்பற்றக்கூடிய வைணவர்கள் தான் வடகலையார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. மணவாள முனிகள், தேசிகர் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு அப்படிங்கிறது இதுதான். திருவரங்கம், அதாவது திருச்சி திரு ஸ்ரீரங்கத்திற்கு வடக்க வந்து காஞ்சிபுரம் இருக்கிறதுனாலையும் தெற்க ஆழ்வார் திருநகரி இருக்கிறதுனாலையும் தான் நிலவியல் சார்ந்து கூட இந்த பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. ராமானுஜருக்கு பிறகு வைணவத்துல மிகவும் மதிக்கப்படக்கூடிய ரெண்டு முக்கிய ஆச்சாரியர்களா பார்க்கப்பட்டவங்க தான் வேதாந்தா தேசிகர், மணவாள மாமுனிகள் அப்படிங்கிறவங்க. இவங்க ரெண்டு பேருமே யார் அப்படிங்கிற கேள்வி எழலாம் இல்லையா? வேதாந்தா தேசிகர் அப்படிங்கிறவர் வடகல வைணவர்களால் போற்றப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான குரு. காஞ்சிபுரத்தை அடுத்துள்ள துப்புல்ல தான் இவர் பிறந்தாரு. இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா வேங்கடநாதன். இவருடைய மாமா ஒருத்தர் இருந்தாரு, கிடாம்பி அப்புள்ளார். இவர் தான் வேங்கடநாதனுக்கு வைணவத்தோட அடிப்படைகளை கற்றுக் கொடுக்கிறாரு. அவரோட உபதேசங்களை கேட்டு கடவுள் இவருக்கு வேதாந்தச்சாரியன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாருங்கிறது வைணவர்களோட நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம இவர் தமிழ்லையும் வடமொழியிலையும் சேர்த்து நூற்றி பன்னிரெண்டு நூல்களை இயற்றியிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. ராமானுஜருக்கு அடுத்த நிலையில வச்சு வடகலையார் வந்து இவரை போற்றி இன்னமும் வணங்குறாங்க. ஆனா இவர் தமிழ்ல எழுதினார் அப்படிங்கிறத தென்கலையார்ல சிலர் இப்ப வரைக்கும் ஒத்துக்கிறது இல்லைங்கிறதும் கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்ததா மணவாள மாமுனிகள் தென்கலை வைணவர்களால போற்றப்படக்கூடிய ஒரு குருவாக பார்க்கப்படுறாரு. அதாவது வேதாந்த தேசிகர் மறைந்து ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டத்துல ஆயிரத்து முன்னூற்று எழுபதுல பிறந்தவர் இவர். தென்கலை வைணவர்கள் இவரை ராமானுஜரோட மறு அவதாரம், அவரோடு ஒப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவர் அப்படின்னு கருதுறாங்க. அதே மாதிரி ராமானுஜர் மீது பெரிய பக்தி கொண்ட இவர் யதிராஜ விம்சதி, உபதேச ரத்னமாலை, திருவாய்மொழி, நூற்றாந்தாதி, இயல் சாத்து, திருவாதன கிரமம், ஸ்ரீ தேவராஜ மங்களம், ஸ்ரீ காஞ்சி தேவ பெருமாள் தோத்திரம், இந்த மாதிரி பத்தொன்பது நூல்களை எழுதியிருக்காரு. வேதாந்த தேசிகரை பின்பற்றக்கூடிய வடகலையாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மணவாள மாமுனிகளை பின்பற்றக்கூடிய தென்கலையாருக்கும் வடகலையாருக்கும் அடிப்படையிலேயே பதினெட்டு தத்துவ வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதை என்ன சொல்றாங்கன்னா அஷ்ட தசபேத நிர்ணயம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதினெட்டுல பத்து வேறுபாடு இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கப்படுது. இதுதான் முதன்மையா அடிப்படையில தென்கலைக்கும் வடகலைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா பெருமாளோட கட கருணையை அடையிறது, ரெண்டாவது மகாலட்சுமியோட நிலை, கைவல்ய நிலை, பக்தி சரணாகதி, சரணாகதி பாவம், நித்திய கடமை, சமர ஸ்லோகம், ஜீவர்களுக்காக வருத்தப்படுதல், வேதங்களை புரிந்து கொள்வது. இந்த பத்துலேயுமே வந்து ரெண்டு பிரிவுக்குமே வந்து மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுல முக்கியமா பார்த்தோம்னா அந்த பெருமாளோட கருணையை அடையிறது, ஆண்டவனோட கருணையை பெறத்துக்கு ஒரு ஒருத்தரும் முயற்சி செய்யணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது எப்படின்னா, குரங்கு தன்னோட குட்டியை எப்படி வந்து ஒரு தாய் வந்து அதை விட்டு பிரியறதே இல்லையோ அது போல வந்து கடவுளை வந்து நம்ம பற்றி கொள்ள வேண்டும், அப்போதான் முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது வடகலை பிரிவை சேர்ந்தவர்களோட தத்துவம். இந்த தத்துவத்துக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா மார்க்கட நியாயம் அப்படின்னு சொல்றாங்க. இதே தென்கலையாரை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இறைவனே நமக்கு சரணாகதி அப்படின்னு அதை உணர்ந்தாலே போதும், அதுக்காக தனியா எதுவும் பிரயத்தனம் செய்யலாம் தேவையில்லை. அதுக்கு தாய் எப்படி தன்னோட தாய் பூனை எப்படி தன்னோட குட்டிகளை கவ்வி கொண்டு போகுமோ அது மாதிரி நம்ம போகக்கூடிய இடங்கள் எல்லாம் நம்மளை வந்து பெருமாள் காப்பார் அப்படிங்கிறது தென்கலையார் நம்பக்கூடிய தத்துவம். இந்த தத்துவத்துக்கு மார்ச்சல நியாயம் அப்படின்னு சொல்றாங்க. இது போல தத்துவ வேறுபாடுகள் தான் இருந்தா கூட பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது அவங்க நெற்றியில வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த திலகத்துல உள்ள வேறுபாடு தான். நீங்க வடகலைக்கும் தென்கலைக்கும் அடிப்படையில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை பார்க்கும் பொழுது இந்த விஷயத்தை கவனிக்கலாம். வைணவர்கள் நெற்றியில வச்சுக்கக்கூடிய அந்த நாபத்துல பெருமாளோட பாதங்களை குறிக்கிற வகையில தான் அது இருக்கும், அந்த வடிவம் தான் அதுல இருக்கும். அதை வெறும்னா வந்து நெற்றியில வரையக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில தான் அதுக்கு கீழே ஒரு சின்ன தாமரை மலரை வந்து வரைஞ்சு பயன்படுத்தினாங்க தென்கலையினர். இது நாமத்தோட இணைஞ்சு பார்க்கும்போது ஒரு ஒய் ஷேப்ல இருக்கும். ஆனா வடகலையார் வந்து இதை ஏத்துக்கல. அவங்க வெறுமன அந்த யூ வடிவுல இருக்கக்கூடிய நாமத்தை இட்டுக்கிறது, அதாவது கீழே அந்த தாமரை மலர்கள் வராதவங்கள்ட்ட அதை வந்து பின்பற்றக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்த வடகலையார். அதே மாதிரி ராமானுஜருக்கு பிறகு வடகலையை சேர்ந்தவங்கள வந்து வேதாந்த தேசிக பிரபந்தங்களை பின்பற்றி தான் நடந்தாங்க. ஆனா தென்கலையாரை பொறுத்த வரைக்கும் தான் பிள்ளை லோகாச்சாரியார் அருளிய நூல்களையும் மணவாள மாமுனிகள் அறிகு அருளிய விரிவுரைகளையும் பின்பற்றினாங்க. ஆனா இப்போ காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில்ல நடக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது நாம இப்ப பேசின இந்த மாதிரியான எந்த அடிப்படை தத்துவார்த்தம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சார்ந்தது இல்லை. தென்கலை வைணவர்களுக்கும் வடகலை வைணவர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய உரிமை சார்ந்த பிரச்சனையா தான் இது பார்க்கப்படுது. ரெண்டு தரப்புமே நீதிமன்றத்தோட தீர்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்தாலும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது முடிவுக்கு வருமாங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. எது எப்படி இருந்தாலும் ஒரே பிரிவில் இருக்கக்கூடிய ரெண்டு தரப்பினர் அடித்துக் கொள்ளக்கூடிய இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நூற்றாண்டை கடந்தும் தொடர்றது அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் பக்தர்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறதையும் பார்க்க முடியுது.